கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
யாருமே தெரியாதா? இங்கே தானே இருக்கிற.
சந்தோஷமா இருக்குதுடா. என் உருவத்துல கை வைக்கிறதுக்கு யாரா? நானே உனக்கு தானே வந்து உட்காந்துருக்கேன். பட்டுங்கிறது தெரியலையா உனக்கு? என் உருவம் நான் வந்து உட்காந்துருக்கேன். என் மேல கை தொட்டா நான் மாத்திர போறான்.
ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் வசந்த் பேசுகிறேன். நம்ம சோளிங்கரில் இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை. எனக்கு காலையில் ஒரு மெசேஜ் வந்துச்சுங்க. நம்ம சோளிங்கர் தக்காங்குளம் அருகே புதுசாக ஒரு பெருமாள் சிலை பெருசாக வச்சுருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்துச்சுங்க. சரி, அது என்ன நிலவரம், ஏன் வச்சுருக்கிறாங்கன்னு பார்க்கலான்னு நான் வந்தேங்க. பார்த்தா இங்கே ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெருமாள் சிலைங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அடி உயரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு திடீர்னு ஏன்னா ஒரு பெருமாள் சிலை வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தா ஏகப்பட்ட ஜனங்க வந்து எல்லாருமே சாமியை கும் வழிபட்டுட்டு வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துன்னு செல்ஃபி எடுத்துன்னுலாம் போகிறத பார்க்க முடிஞ்சிச்சுங்க. என்னன்னே தெரில. திடீர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸு, ஒரு பக்கம் கவர்மெண்ட்டு அதிகாரிங்கன்னு, ஏன்னா ஒரு பல்வேறு துறை அதிகாரிங்களும் வந்து அவங்கவுங்க ரொம்ப பரபரப்பாகவே சோளிங்கர் நகர் இருக்குதுங்க. இந்த சிலை யார் வச்சாங்க, எதுக்காக வச்சாங்க, எப்படி எப்போ எடுத்தாந்து வச்சாங்கன்னே தெரியலங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா நடுராத்தி வச்சதா சொல்கிறாங்க. ஆனால் உண்மை நிலவரம் நம்மளுக்கு எதையுமே இதை பற்றி தெரியல. இங்கே வந்தால் ஒரு சிலை இருந்துச்சு. இங்கே நிறைய பேர் வந்து வழிபட்டுக்கின்னு மாலை பூவெல்லாம் துளசி மாலைலாம் போட்டு வழிபடுறதை பார்க்க முடிஞ்சிச்சு. விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி வழிபடுறதை பார்க்க முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக இங்கே எப்படி இந்த வந்ததுன்ற பற்றிய விவரம் எதுவுமே நம்மளுக்கு தெரியல. ஆனால் ஒரு பக்கம் பொதுமக்கள் பரபரப்பாகவும், ஒரு பக்கம் அரசு அதிகாரம் அதிகாரிங்க, கவர்மெண்ட்டு அதி அரசு அதிகாரிங்க, ஒரு பக்கம் போலீஸு காவல்துறை என பல்வேறு தரப்பினரும் பரபரப்பாக இருக்கிறத வந்து பார்க்க முடியுதுங்க. எல்லா பக்கமே ஜனங்க ஒரு வியப்போடு இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடிஞ்சுங்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. இந்த அழகான பெருமாள் சிலை வந்து நம்மளுக்கு திருப்பதி நினைவூட்டுது. ஏன்னா திருப்பதி மலையிலே இதே மாதிரி ஒரு இடத்துல வரவேற்பு இடத்துல பெருமாள் சிலை இருக்குங்க. அதே மாதிரி கருடர் சிலை எல்லாம் இருக்கும், அனுமன் இது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்கிறதுன்றது போக போக தெரியும். இந்த சிலை இங்கேயே இருக்குமா இல்லை இடம் மாறுமா, அதை பற்றிய விவரம் நம்மளுக்கு தெரியல. ஆனால் பெருமாள் சூப்பராக இருந்தார். காலையிலேயே நானும் பெருமாளை ஃபஸ்ட்டு வணங்கிட்டேங்க. இதுக்கு மேல்பட்டு என்ன நடக்குதுன்றதை போக போக பார்க்கலாம். நன்றி.
ஆனா உன் டெடிகேஷனுக்கு அளவு இல்லையா?